ஒரு அழகிய பசுமையான வனத்தில் சுட்டி என்ற துடிப்பான இளம் முயல் தன் அப்பாவுடன் வசித்து வந்தது. சுட்டிக்கு விளையாட்டிலும் ஓட்டத்திலும் அலாதி பிரியம். அவள் எப்போதும் கலகலப்பாக இருப்பாள். ஆனால் உணவு விஷயத்தில் அவள் கொஞ்சம் பிடிவாதமாக இருந்தாள். அவளது அப்பா தினமும் காட்டு புல்வெளிகளில் சிரமப்பட்டு புதிய கேரட் மற்றும் பசலை கீரைகளை சேகரித்து வருவார். அந்த உணவில் ஒரு சில துண்டுகளை மட்டுமே சாப்பிடுவாள். மற்ற பாதியை எனக்கு பிடிக்கவில்லை என்று தூக்கி எறிந்து விடுவாள். அவளின் அப்பா எத்தனையோ முறை பாசத்துடனும் கண்டிப்புடனும் சுட்டிக்கு அறிவுரை கூறுவார். சுட்டி, நாம் உணவை வீணாக்கக்கூடாது என்று கூறினார். ஆனால் சுட்டி அதை ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. சில வாரங்கள் கழித்து வனத்தை ஒரு எதிர்பாராத கடும் வறட்சி தாக்கியது. அப்பாவால் உணவு சேகரிக்க முடியவில்லை. இருக்கும் உணவை சிக்கனமாக பயன்படுத்த முயன்றனர். ஒரு நாள் அப்பா வெகு தூரம் சென்று உணவு தேடியும் ஒன்றும் கிடைக்கவில்லை. சுட்டிக்கு மிகவும் பசி எடுத்தது. அப்போதுதான் அவள் தன் அப்பா வீணாக்க வேண்டாம் என்று சொன்னதை நினைத்துப் பார்த்தாள். ஐயோ, அன்றைக்கு நான் வீசிய உணவில் ஒரு துண்டு கிடைத்தால் கூட போதுமே என்று வருந்தினாள். அப்போது காய்ந்து போன ஒரு புதருக்கு அடியில் மண் மூடிய நிலையில் சற்று வாடிய கேரட் துண்டை கண்டாள். அது அவள் எப்போதுமே தூக்கி எறியும் ஒரு சிறிய துண்டுதான். ஆனாலும் அன்று அந்த வாடிய கேரட் துண்டு அவளுக்கு கிடைத்த பெரும் பொக்கிஷமாக தெரிந்தது. அவள் அதை மிகவும் ரசித்து சாப்பிட்டாள். அப்போதுதான் அப்பா சொன்னதன் உண்மையான அர்த்தம் அவளுக்கு புரிந்தது. அப்பா எப்படியோ தேடி கொஞ்சம் கிழங்குகளுடன் திரும்பி வந்தார். ஓடிச் சென்று அவரை அணைத்துக் கொண்டாள் சுட்டி. அப்பா, என்னை மன்னித்து விடுங்கள். நான் உணவின் மதிப்பை இன்றுதான் உணர்ந்தேன். பசி என்றால் என்னவென்று தெரிந்து கொண்டேன். இனி ஒருபோதும் நான் உணவை வீணாக்க மாட்டேன் என்று கூறினாள். இப்போதுதான் நீ உண்மையாகவே புத்திசாலியானாய் சுட்டி என்று அன்புடன் கூறினார் அப்பா. அன்றிலிருந்து ஒருபோதும் உணவை வீணாக்கவில்லை. உணவு கடவுள் கொடுத்த வரம். அதை வீணாக்கக் கூடாது என்பதே அவள் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம்.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.